என் அன்பு சகோதர சகோதரிகளே, சிறு பிள்ளைகளே, ஆண்டவன் உங்களை மிகவும் நேசிக்கிறார். He loves you, He loves you, He loves you. உங்கள் கண்ணீரை துடைக்க அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவர் முகங்களிலிருந்தும் நான் கண்ணீரை துடைப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்கள் வெட்கத்தை எல்லாம் நான் நீக்கி உங்களுக்கு ரெண்டு மடங்கு கனத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்பொழுதுதான் என் சந்தோஷம் பூர்ணமாயிருக்கும். உங்கள் சந்தோஷம் பூர்ணமடையும் பொழுதுதான் எனக்கு சந்தோஷம் உண்டாகும், நான் கம்பீரிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். செப்பனியா மூன்று பத்தொன்பதிலே அதை பார்க்கிறோம். உங்களுக்கு புகழ்ச்சி, உங்களுக்கு கீர்த்தி வரும் பொழுது நான் கம்பீரிப்பேன். எவ்வளோ பெரிய பாக்கியம்! ஆண்டவர் அவருடைய சீஷர்கள் போய் பிசாசுகளை துரத்தி பிசாசுகள் அவர்களை கண் நடுங்கி ஓடினதை கேட்ட பொழுது அவர் ஆவியிலே களி கூர்ந்தார், அவர் ஆவியிலே களி கூர்ந்தார். உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் நடக்கும்படியாக செய்வார். அவர் சந்தோஷம் அடையும்படி அந்த சந்தோஷமும் இயேசுவின் சந்தோஷமும் உங்களுக்குள் பெருகும். ஏன்னா இயேசுசாமி உங்களுக்குள்ள தான் இருக்கிறார். அவர் சந்தோஷம் அடைய அடைய உங்களுக்குள் சந்தோஷம், தேவனுடைய சந்தோஷம் பெருகும். அது உங்களுக்கு பலனாக இருக்கும். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். இன்று இயேசு உங்களை சுகமாக்குவார். அவருடைய ஜீவன் உங்களுக்குள் இறங்கும். அவரே உங்களுக்காக தம் உயிரையே கொடுத்திருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்வோம், அவரை நம்பியிருப்போம், பாக்கியம் பெறுவோம். Maybe you say, I have lost all my health in my soul.
என் ஆத்தும சுகத்தை எல்லாம் இழந்து விட்டேன் என்று நீங்கள் அங்கலாய்க்க கூடும்.
I have lost all the health in my body.
N சரீரத்தின் சுகத்தை எல்லாம் இழந்து விட்டேன் என்று பரிதவிக்கலாம்.
I have lost the health in my family life.
என் குடும்ப வாழ்க்கையின் ஆரோக்கியத்தை இழந்து விட்டேன் என்று தவிக்கலாம்.
Jesus says, God says, I am coming to you.
இயேசு சொல்லுகிறார், தேவன் சொல்லுகிறார், நான் உங்களிடம் வருகிறேன், நான் உங்களிடம் வருகிறேன், நான் உங்களிடம் வருகிறேன்.
I am coming to you. I am coming to you. Today, Jesus is amongst us as a healer
இன்றைக்கு நம்மை குணமாக்கும் பரிகாரியாக இயேசு நம்மத்தில் இருக்கிறார்.
to restore all your health today, my children.
என் பிள்ளைகள், உங்கள் ஆரோக்கியம் அனைத்தையும் நான் திரும்பி வர பண்ணுவேன்.
Today, the Lord showed me Jeremiah thirty and verse seventeen.
எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை இன்றும் கர்த்தர் எனக்கு காண்பித்தார்.
The Lord gives a promise to us.
கர்த்தர் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார்.
He says, I will restore you to health,
நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார்.
and I will heal your wounds.
உன் காயங்களை நான் ஆற்றுவேன் என்று சொல்லுகிறார்.
My children, I am going to restore you to health today.
என் அன்பு பிள்ளைகளே, இன்று நான் உங்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ண போகிறேன்.
I am going to heal your wounds.
உங்கள் காயங்களை நான் ஆற்றுவேன்.
Today, Jesus is amongst us as a healer.
இன்றைக்கு நம்மை குணமாக்கும் பரிகாரியாக இயேசு நம்மத்தில் இருக்கிறார்.
Maybe you say, I have lost all my health in my soul.
என் ஆத்தும சுகத்தை எல்லாம் இழந்து விட்டேன் என்று நீங்கள் அங்கலாய்க்க கூடும்.
I have lost all the health in my body.
N சரீரத்தின் சுகத்தை எல்லாம் இழந்து விட்டேன் என்று பரிதவிக்கலாம்.
I have lost the health in my family life.
என் குடும்ப வாழ்க்கையின் ஆரோக்கியத்தை இழந்து விட்டேன் என்று தவிக்கலாம்.
I have lost the health in my finances.
என்னுடைய பண ஆசீர்வாதத்தை எல்லாம் இழந்து விட்டேனே.
Jesus says, God says, I am coming to you.
இயேசு சொல்லுகிறார், தேவன் சொல்லுகிறார், நான் உங்களிடம் வருகிறேன், நான் உங்களிடம் வருகிறேன், நான் உங்களிடம் வருகிறேன்.
I am coming to you. I am coming to you to restore all your health today, my children.
என் பிள்ளைகள், உங்கள் ஆரோக்கியம் அனைத்தையும் நான் திரும்பி வர பண்ணுவேன்.
And I will heal your wounds.
நான் உங்கள் காயங்களை ஆற்றுவேன், நான் உங்கள் காயங்களை ஆற்றுவேன்.
I will heal your wounds. Why?
ஏன்?
How is he able to heal our wounds?
எப்படி அவரால் நம்முடைய காயங்களை ஆற்ற முடிகிறது?
Because the Bible says in Isaiah fifty-three and verse five,
வேதம் இப்படி சொல்லுகிறதே, ஏசாயாவில் ஐம்பத்தி மூன்று ஐந்தாம் வசனத்தில்,
Jesus was wounded for our iniquities.
நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் இயேசு காயப்பட்டார்.
Jesus was wounded for our transgressions.
இயேசு கிறிஸ்துவினுடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டார்.
For our transgressions.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம்,
He was bruised for our iniquities.
நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
And for us to have peace, he was chastised.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படி அவர் ஆக்கினைக்குள் தீர்க்கப்பட்டார்.
And by his stripes, the wounds in his body,
அவருடைய தழும்புகளால், அவர் சரீரங்களில் ஏற்பட்ட காயங்களால் நாம் குணமாகிறோம், நாம் குணமாகிறோம்.
we are healed. We are healed. Jesus Christ has paid the price on the cross for you to have healing, my friends.
என் நண்பரே, நீங்கள் முழு ஆரோக்கிய சுகம் அடைவதற்கான கிரயத்தை இயேசு சிலுவையில் செலுத்தி தீர்த்தார்.
Healing in your soul.
உங்கள் ஆத்தும சுகத்துக்காக,
Healing in your family life.
உங்கள் குடும்ப வாழ்க்கையின் ஆரோக்கிய மலர்ச்சிக்காக,
Healing in the things concerning your finances.
உங்கள் பொருளாதாரத்துக்கு அடுத்த காரியத்தில் செழிப்புண்டாக,
Healing in your sicknesses.
உங்கள் வியாதிகள் நீங்கி சுகமடைய இயேசு கிரயம் செலுத்திவிட்டார்.
Jesus has paid the price. That's why he says, come to me.
அதனால் தான் அவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வாருங்கள் பிள்ளைகளே, என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
My children, come to me. I will give you rest. I will give you rest. I have the wounds in my body to heal your wounds.
உங்கள் காயங்களை குணமாக்கும்படி என் சரீரம் முழுவதும் காயப்பட்டிருக்கிறேன், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், என்னிடத்தில் வாருங்கள்.
I will give you rest. Come to me. You have come to Jesus tonight.
இன்றிரவு நீங்கள் இயேசுவிடம் வந்திருக்கிறீர்கள்.
Now He is amongst you.
இப்பொழுது உங்கள் மத்தியில் அவர் இருக்கிறார்.
Even now you can talk to Him.
இப்பொழுதே நீங்கள் அவரோடு பேசலாம்.
He is walking amongst you.
உங்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார்.
As you say, Jesus, I give myself totally to you.
இயேசுவே நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டு முழுவதும் என்னும் இடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுகையில்
He is embracing you right now.
எப்போதும் உங்களை அவர் அணைத்துக் கொள்கிறார்.
He is kissing you right now.
உங்களை இப்பொழுதும் முத்தமிடுகிறார்.
And His wounds are coming upon your wounds.
அவருடைய காயத்தழும்புகள் உங்கள் காயங்கள் மேல் வருகின்றன.
Yes, your wounds are being touched by the wounds of Jesus.
உங்கள் காயங்கள் இயேசுவின் காயத்தழும்புகளால் தொடப்படுகின்றன.
Jesus said, if two of you agree,
இயேசு சொன்னார், உங்களில் இரண்டு பேர் ஒருமனப்பட்டால்
yes, your wounds and the wounds of Jesus are agreeing right now.
இப்போது உங்கள் காயங்களும் இயேசுவின் காயங்களும் ஒருமனப்படுகிறபடியால் இப்பொழுதே பரலோகம் திறக்கிறது.
Now heaven opens. God's healing is flowing into your body, flowing into your soul, flowing into your mind, flowing into your family, flowing into your children, flowing into your spouse.
கர்த்தருடைய சுகம் உங்கள் சரீரத்துக்குள் பாய்கிறது, உங்கள் ஆத்துமாவுக்குள் பாய்கிறது, உங்கள் மனதுக்குள் பாய்கிறது, உங்கள் குடும்பத்துக்குள் பாய்கிறது, உங்கள் பிள்ளைகளுக்குள் பாய்கிறது, உங்கள் வாழ்க்கை துணைக்குள் பாய்கிறது.
I will heal your wounds, says the Lord.
நான் உங்கள் காயங்களை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
Thank you, Lord.
நன்றி இயேசுவே, நன்றி கர்த்தாவே, நன்றி ஆண்டவரே.
Thank you, Lord. Thank you, Lord. His mercies are new.
அவருடைய இரக்கங்கள் புதிதாயிருக்கின்றன.
Everything shall become new in your life tonight.
இன்று இரவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாமே புதிதாகும்.
God is by your side.
தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார்.
In Matthew chapter nine and verse two,
மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்தில்
a man who was paralyzed was carried to Jesus.
கைகால் விழுந்து போன ஒரு மனிதனை இயேசுவிடம் சுமந்து கொண்டு வந்தார்கள்.
He could not do anything.
அவனால் எதையுமே செய்ய முடியாதிருந்தது.
He could not speak anything.
அவன் ஒரு வார்த்தையும் பேசக்கூடாதிருந்தான்.
But the Bible says, no man need to tell anything about another man to Jesus.
ஆயிலும் வேதம் சொல்லுகிறது, ஒருவரும் வேறொருவரை குறித்து இயேசுவிடம் எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கவில்லை.
Jesus knew the heart of every man.
எல்லா மனுஷருடைய இருதயத்தையும் இயேசு அறிந்திருந்தார்.
In John two, twenty-four, twenty-five, the Bible says so.
யோவான் இரண்டு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் வேதம் அப்படி சொல்லுகிறது.
Jesus could look into everyone's heart.
எல்லாருடைய இருதயங்களுக்குள்ளும் இயேசுவால் உற்று நோக்கி பார்க்க முடிந்தது.
They need not even speak, but he would understand.
நீங்கள் பேச வேண்டிய தேவையும் இல்லை. ஆகிலும் அவர் புரிந்து கொள்வார், அவர் அறிந்து கொள்வார்.
He would understand. He would see their heart.
அவர் இருதயங்களை பார்க்கிறவர்.
I know when that paralyzed man was carried to Jesus,
எனக்கொன்று தெரியும், அந்த திமிர்வாதக்காரனை இயேசுவிடம் கொண்டு வந்தபோது
yes, he longed to be healed.
அவன் சுகமுடைய ஏங்கியது மெய்தான், இதயமோ உனக்குள் குத்தியது, நீ ஒரு பாவி, நீ ஒரு பாவி என்றது.
But his heart was saying, you're a sinner. You're a sinner. How can you be healed?
நீ எப்படி சுகமடைவாய்?
You're a sinner.
நீ ஒரு பாவி அல்லவா?
How can you get the blessing from Jesus?
இயேசுவிடமிருந்து நீ எப்படி ஆசீர்வாதம் பெற முடியும்?
You committed sins.
நீ பாவம் செய்திருக்கிறாய்.
That's why you're suffering, because of that curse of sin.
அந்த பாவ சாபத்தினால் அல்லவா நீ கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்?
How can you be delivered?
நீ எப்படி விடுதலையாக முடியும்?
His heart was beating hard.
அவன் இதய துடிப்பின் படபடப்பு அதிகரித்தது.
Will my sins stop my miracle?
என் பாவங்களின் அற்புதத்தை தடுத்து விடுமோ?
Will my sin and the curse of sin stop me from being healed by Jesus?
என் பாவ சாபங்கள் நான் இயேசுவால் சுகமடைய கூடாதபடி என்னை தடுத்து விடுமோ?
Jesus looked into his heart
இயேசு அவன் இருதயத்துக்குள் நோக்கி பார்த்தார்.
and he said, I'm not going to call you sinner,
இயேசு சொன்னார், நான் உன்னை பாவி என்றும் சாடப்போவதில்லை, உன்னை மகனே என்று அழைக்கிறேன்.
but I'm calling you son. I'm calling you son.
நான் உன்னை மகனே என்று சொல்கிறேன்.
Son, your sins are forgiven.
மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டன, நீ சுகமடைவாயாக, திடன் கொள், நீ திடன் கொள், உன்னை நீயே சபித்துக் கொள்ளாதே, உன்னை ஆக்கினைக்குள் தீர்க்காதே.
Behold, be of good cheer. Be of good cheer. Don't curse yourself. Don't condemn yourself. Be of good cheer, my son.
என் மகனே, நீ திடன் கொள்,
Your sins are forgiven.
உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன,
I am forgiving your sin.
உன் பாவங்களை நான் மன்னிக்கிறேன்.
I know you're not able to speak.
உன்னால் பேச முடியாது என்று எனக்கு தெரியும்.
You're not able to fall at my feet and worship me.
N திருப்பாதத்தை உன்னால் தொழுது கொள்ள முடியாதுதான்.
You're paralyzed totally.
நீ கைகால் விழுந்து முழுவதும் செயலற்றிருக்கிறாய்.
But the thoughts in your heart are open to me.
ஆனால் உன் இருதயத்தின் எண்ணங்கள் எனக்கு வெளிப்படையாகவே தெரிகின்றன.
Behold, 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 I am forgiving your sin.
இதோ, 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 நான் உன் பாவங்களை மன்னிக்கிறேன்.
Today Jesus says the same thing to you.
அதே காரியத்தை இன்று இயேசு உங்களுக்கும் சொல்லுகிறார்.
Whatever sins you may have committed,
நீங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் சரி,
you have come to the Savior of every man who saves you from every sin.
எல்லாருடைய பாவங்களையும் நீக்கி ரட்சிக்கும் இரட்சகரிடம் இன்றைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள்.
I will look into your heart and I will cleanse your sin.
நான் உங்கள் இருதயத்தை நோக்கி பார்க்கிறேன். நான் உங்கள் பாவங்களை சுத்திகரிக்கிறேன்.
No sin can stop you from getting healed tonight.
நீங்கள் சுகமடையக்கூடாதபடி ஒரு பாவமும் இன்று உங்களை தடுக்க முடியாது.
Come to Jesus.
இயேசுவிடம் வாருங்கள்.
Don't condemn yourself and say, Father, forgive me.
உங்களை நீங்கள் ஆக்கினைக்குள் தீர்க்காதீர்கள். தகப்பனே, என்னை மன்னியும் என்று கெஞ்சுங்கள்.
I am a sinner.
நான் ஒரு பாவி, என்னை மன்னித்தருளும், என்னை மன்னித்து விடும்.
Forgive me. Forgive me. Then the Lord says, not only God will heal you, God will heal the land also.
அப்பொழுது கர்த்தர் உங்களை சுகமாக்குவது மட்டுமல்ல, உங்கள் தேசத்துக்கும் சேமத்தை கொடுப்பார்.
Second Chronicles seven fourteen says so.
ரெண்டு நாளாகமம் ஏழு பதினான்கு அவ்வாறு கூறுகிறது.
Not only you will be healed, but your land will be healed, your family will be healed.
நீங்கள் சுகமடைவதோடு மட்டுமல்லாமல் தேசமும் சேமமடையும், உங்கள் குடும்பமும் ஆரோக்கியமாகும்.
As we ask Jesus to forgive our sins,
இயேசுனுடைய பாவங்களை மன்னிக்கும்படி நாம் மன்றாடுகிறதினால் இயேசு நம்மை மன்னிக்கும்படி கேட்போம்.
ask Jesus to forgive our sins. Each one of us.
ஒவ்வொருவரும் கேட்போம்.
And then Jesus said, get up, get up, take up your mat
அப்பொழுது இயேசு சொல்கிறார், எழுந்திரு, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொள், உன் வீட்டுக்கு போ.
and go home. Son, you have been in this bed for a long time.
மகனே, நெடுங்காலமாகவே இந்த படுக்கையில் கிடந்து விட்டாய், தெருவோரம் முடங்கி கிடந்தாய், மருத்துவமனையில் முடங்கி கிடந்தாய்.
You have been in the street. You have been in the hospital. That's why people who were passing by brought you to me.
அதனால் தான் வழியே கடந்து போகிறவர்கள் உன்னை என்னிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
Now go home.
இப்பொழுது உன் வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, உன் வீட்டுக்கு போ.
Go home. Go I want you to be happy in your home.
நீ உன் வீட்டில் சந்தோஷமாய் இருக்க நான் விரும்புகிறேன்.
I want you to enjoy your family life.
உன் குடும்ப வாழ்க்கை நீ சந்தோஷமாய் அனுபவிக்க வேண்டும்.
He healed him and he sent him home.
இயேசு அவனை குணமாக்கினார். அவனை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்.
What a great joy.
என்னே பேரானந்தம்!
There is going to be joy in your home from today.
இன்று முதல் உங்கள் வீட்டிலே பெருமகிழ்ச்சி ததும்பும்.
Joy in your home from today.
இன்று முதல் உங்கள் வீடு மகிழ்ச்சியாயிருக்கும்.
Everything in your home will be healed.
உங்கள் வீட்டில் இருக்கிற யாவும் ஆரோக்கியமாகும்.
Healing in your body, healing in your finances, healing in the relationship in your home.
சரீரத்திலே ஆரோக்கியம் அடைவீர்கள். உங்கள் பொருளாதாரத்தில் ஆரோக்கியம். உங்கள் வீட்டு உறவுகளுக்குள் பெரும் ஆரோக்கியம் வளரும்.
The Lord is bringing it to you right now.
இப்பொழுதே கர்த்தர் உங்களுக்குள் வருவிக்கிறார்.
The Lord is bringing it to you right now.
இப்பொழுதே கர்த்தர் உங்களுக்குள் கொண்டு சேர்க்கிறார்.
We are going to hear wonderful testimonies.
சில அருமையான சாட்சிகளை நாம் கேட்கப் போகிறோம்.
As you listen to these testimonies, you will keep receiving the miracles.
இந்த சாட்சிகளை நீங்கள் கேட்கும் போதே நீங்களும் அற்புதங்களை பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள்.
We'll listen to Missus Gladys Wilson.
திருமதி கிளாடி வில்சன் அவர்கள் சாட்சியை கேட்போம்.
Let's listen to her.
நாம் அவர்கள் சாட்சியை கேட்போம்.
Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே.
தேவனுக்கே மகிமை. என்னுடைய வாழ்க்கையில் தேவன் செஞ்ச அற்புதம் என்னன்னா, எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. என்னுடைய ரெண்டு கால்லையும் நீர் வர ஆரம்பிச்சிடுச்சு. இதனால் ரொம்ப நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ரெண்டு மாதம் ஆகியும் என்னோட காலில் இருந்த நீர் குறையவே இல்லை. இதனால் ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பித்தேன். அவங்க எட்டு பாட்டில் கஷாயம் கொடுத்து குடிக்க சொன்னாங்க. அதை குடிச்சதுக்கப்புறமா ரெண்டு காலில் இருந்த நீர் குறைஞ்சு ஒரு கால்லேயே அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு. ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் என்னை கைவிட்டுருச்சு. என்னோட காலில் இன்ஃபெக்ஷன் அதிகமானதுனால அலோபதி ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நிறைய இன்ஜெக்ஷன் போட்டேன், நிறையா டேப்லெட்ஸ் எடுத்தேன். ஆனாலும் எந்த ஒரு யூஸும் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் என்னோட காலில் இருந்த வீக்கம் குறையவே இல்லை. புண்ணு அதிகமாகி உடஞ்சி மூணு மாதம் என்னால் நடக்கவே முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தேன். இந்த நிலமையில மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது நான் வந்து எனக்கு ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறமா நான் எந்த ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது நான் டாக்டர் பால் தினகரனுக்கு நான் ஒரு லெட்டர் எழுதியிருந்தேன். வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் நான் ரிப்ளை லெட்டர் வரும்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த ரிப்ளை லெட்டர் வந்ததுக்கப்புறமா மற்ற ட்ரீட்மெண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லியிருந்தேன். நான் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரியே டாக்டர் பால் கிட்ட இருந்து எனக்கு ரிப்ளை லெட்டர் வந்துச்சு. அந்த லெட்டரில் வந்து God is touching you and healing you அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இப்போது தேவன் உங்களை தொடுகிறார், அவருடைய வல்லமை உங்கள் சரீரத்தில் இப்போது இறங்குகிறது அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதியிருந்தது. அதை படித்ததுக்கு அப்புறமா எனக்கு ஒரே சந்தோஷம் ஆயிடுச்சு. அதை மறுபடியும் மறுபடியும் படித்து அதுக்கப்புறமா நான் தூங்கிட்டேன். அன்னைக்கு நைட்டு நான் நல்லா நிம்மதியாக தூங்கினேன். அப்போ வந்து என்னோட சரீரத்தில் நல்ல ஒரு சுகம் கிடைச்சதை நான் உணர்ந்தேன்.
அடுத்த நாள் காலையில் என்னை வந்து எழுப்புனாங்க வீட்டில் இருக்கவங்க. நடக்க முடியாமல் இருந்தேன்னா நல்லா வேகமாக நடக்க ஆரம்பித்தேன். என்னோட கால் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு நிறைய புண்ணு இருந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டு இருந்தது. அப்படி இருந்த கால் வந்து இப்போ எனக்கு புதுசாக மாறி நல்ல சுகம் கிடைச்சிருச்சு எனக்கு. தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இப்போ எனக்கு எந்த ஒரு வேதனையும் இல்லை, வலியும் இல்லை, எந்த ஒரு புண்ணும் இல்லை. பத்து பதினெட்டு வயசு பொண்ணுங்களோட கால் மாதிரி என்னோட கால் மாறிடுச்சு. தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இப்போ அந்த காலை வச்சு தான் நான் நல்லா நடந்துட்டு இருக்கேன். தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
Praise the Lord. Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே.
See, you saw her walking
இவர்கள் நடப்பதை நீங்கள் கண்டீர்கள் அல்லவா?
totally well.
பூரண சுகமடைந்து விட்டார்கள்.
Shall we clap our hands and give Jesus all the glory?
கரங்களை தட்டி மகிமையெல்லாம் இயேசுவுக்கு செலுத்துவோம்.
Your mercy is great, Lord.
உம்முடைய இரக்கம் பெரியது கர்த்தாவே, உம்முடைய இரக்கம் பெரியதப்பா.
Your mercy is great. Father, bless our dear mother.
தகப்பனே, அன்பு தாயாரை ஆசீர்வதியும்
Lord, let her be well lifelong.
கர்த்தாவே. வாழ்நாளெல்லாம் சுகதேகியாயிருப்பார்களாக.
Let her have all the joy in the family.
குடும்பத்தில் எல்லா மகிழ்ச்சியும் அனுபவிப்பார்களாக.
She has honored you before all.
எல்லாருக்கும் முன்பாக வந்து உம்மை கனம் பண்ணி இருக்கிறார்கள்.
Honor this family before all, Lord.
இந்த குடும்பத்தை யாவருக்கும் முன்பாக கனம் பண்ணும் ஆண்டவரே.
Thank you for thy power that is flowing into her now.
எப்போது இவர்களுக்குள் பாய்கிற வல்லமைக்காக நன்றி.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, Amen.
Amen. Praise the Lord.
கர்த்தருக்கே துதி உண்டாகட்டும்.
Thank you, Jesus.
நன்றி இயேசுவே.
Right now, I believe the same Lord Jesus is with us.
எப்போதும் இதே கர்த்தராகிய இயேசு நம்மோடு கூட இருக்கிறார்.
The one who said, take up your bed and walk home.
உன் படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு நட என்று சொன்னவர்,
The one who healed our dear mother and made her walk
அன்பு தாயாரை குணமாக்கி நடக்க பண்ணினவர் இப்போதும் இங்கே இருக்கிறார்.
is here right now. How many of you want healing in your body?
எத்தனை பேருடைய சரீரத்திலே சுகம் வேண்டும்?
Right now, God's healing will flow into your body.
எப்பொழுதும் தேவனுடைய சுகம் உங்கள் சரீரத்துக்குள் பாயும்.
Especially those who have problem in your legs, Jesus will heal you right now.
மிக விசேஷமாக கால்களிலே பிரச்சனையோடு இருக்கிற உங்களை இயேசு இப்பொழுதே குணமாக்குவார்.
Everyone with sickness can be healed because Jesus was wounded in his body for you.
வியாதியோடு இருக்கிற யாவரும் சுகமடைவீர்கள். இயேசு உங்களுக்காக தன் சரீரத்திலே காயப்பட்டிருக்கிறபடியா தகப்பனே,
Father, thank you for healing our dear mother.
அன்பு தாயாரை சுகமாக்கினபடியால் நன்றி சொல்லுகிறோம்.
Now heal your children, Lord.
இப்போது உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குவீராக.
Father, we agree together that you, Lord Jesus, have suffered that we may be healed.
தகப்பனே, நாங்கள் ஒருமனப்படுகிறோம். நாங்கள் சுகமாகும்படி கர்த்தராகிய இயேசு பாடுபட்டீர் என்று ஒருமனப்படுகிறோம்.
We honor your wounds, Lord.
உம்முடைய காயத்தழும்புகளை கனம் பண்ணுகிறோம்.
We kiss your wounds, Lord.
உம்முடைய காயங்களை முத்தமிடுகிறோம்.
Now let your wounds come upon the wounds of your children
எப்போது உம்முடைய பிள்ளைகளுடைய காயங்கள் மேல் உம்முடைய காயங்கள் வருவதாக.
and heal everyone.
ஒவ்வொருவரையும் சுகமாக்கும், யாவரையும் குணமாக்குவீராக.
Heal everyone. Let every sickness leave their organs now.
எல்லா வியாதிகளும் இவர்கள் உறுப்புகளை விட்டு ஓடுவதாக.
Every pain go.
எல்லா வலிகளும் விலகட்டும்.
Every deformity leave.
எல்லா உருக்குலைவுகளும் விலகி போவதாக.
Every non-functioning organ begin to functioning right now in Jesus' name.
செயல்படாத உறுப்புகள் ஒவ்வொன்றும் இப்பொழுது இயேசு நாமத்தில் சீராக செயல்படுவதாக.
Every pain come out.
எல்லா வலிகளும் வெளியேறுவதாக.
Every breathing problem be healed.
எல்லா சுவாச கோளாறுகளும் குணமாவதாக.
Every epilepsy, let it go.
எல்லா வலிப்பு நோய்களும் நீங்கி போவதாக.
Every skin disease dry up right now in Jesus' name.
எல்லா சரும வியாதிகளும் இப்பொழுது இயேசு நாமத்தில் காய்ந்து போவதாக.
In the name of Jesus, every devil who is whispering voices of defeat and death in the ears of the people, come out, you devils, in Jesus' name.
இயேசுவின் நாமத்தினாலே. ஜனங்களுடைய காதிலே மரணம் தோல்வியின் வார்த்தைகளை உச்சரிக்கிற பொல்லாத ஆவி இயேசு நாமத்தில் வெளியேறுவதாக.
Every giddiness be healed.
எல்லா மயக்கமும் பூரண சுகமடையட்டும்.
Every allergy be healed.
எல்லா ஒவ்வாமையும் குணமாவதாக இயேசுவின் நாமத்தினாலே.
In the name of Jesus, let them have new organs by your touch, Lord Jesus.
கர்த்தராகிய இயேசுவே, உம்முடைய தொடுதலினால் புதிய உறுப்புகளை பெற்றுக் கொள்வார்களாக.
Touch everyone, Lord, and heal, heal.
ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே, சுகமாக்கும், குணமாக்கும்.
Let the ears open right now.
இப்பொழுதே செவிகள் திறக்கப்படுவதாக.
I know you're healing the ears of the people.
அநேகருடைய காதுகளை நீர் குணமாக்கி கொண்டிருக்கிறீர்.
Miracles are happening in the bodies of everyone.
எல்லாருடைய சரீரத்திலும் அற்புதங்கள் நடக்கின்றன.
Jesus Christ is doing it.
இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறார்.
He is by your side.
உங்கள் பக்கத்தில் இருக்கிறார்.
Just praise Him.
அவரை ஸ்தோத்தரியுங்கள்.
Receive the healing.
சுகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
Diabetes, let it go.
சர்க்கரை நோய் விலகி போவதாக.
Every growth, let it dissolve right now.
எல்லா சதை வளர்ச்சியும் இப்பொழுதே கரைவதாக இயேசுவின் நாமத்தினாலே.
In Jesus' name. In Jesus' name.
இயேசுவின் நாமத்தினாலே.
Let the growths dissolve right now in Jesus' name.
எல்லா விதமான சதை வளர்ச்சியும் இப்பொழுது இயேசு நாமத்தில் கரைவதாக.
Cancers be healed.
புற்றுநோய்கள் குணமாவதாக.
H I V be healed.
H I V சுகமடைவதாக.
Lord, make everything normal in their bodies.
இவர்கள் சரீரத்தில் எல்லாவற்றையும் இயல்பாக்கும் கர்த்தாவே.
Let the kidneys come back alive.
சிறுநீரகங்கள் மீண்டும் உயிரடைவதாக.
Let the livers come back alive.
கல்லீரல்கள் அனைத்தும் மீண்டும் உயிரடைவதாக.
I command a miracle right now in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே ஒரு அற்புதத்தை கட்டளையிடுகிறேன்.
Let everyone receive the healing power in the name of Jesus.
ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தில் குணமாக்கும் வல்லமையை பெற்றுக் கொள்வார்களாக.
Thank you, Jesus, for those who are praying for their loved ones who are not here.
நன்றி இயேசுவே. இங்கு இல்லாத தங்கள் அன்புக்குரியவர்களுக்காக ஜெபிக்கிறவர்கள்
Let a miracle happen wherever they are, Lord.
அவர்கள் எங்கிருந்தாலும் அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தினாலே.
Now try to do what you could not do.
உங்களால் செய்யக்கூடாதுன்றதை இப்பொழுது செய்து பாருங்கள்.
If you could not walk, walk.
நடக்க முடியாது இருந்தால் நடந்து பாருங்கள்.
If you could not bend your back, bend and see.
குனிய முடியாமல் கஷ்டப்பட்டீர்களா? குனிந்து பாருங்கள்.
Yes, Jesus has healed you right now.
இயேசு இப்பொழுது உங்களை குணமாக்கி விட்டார்.
Just praise Him.
ஸ்தோத்தரியுங்கள், கர்த்தரை துதியுங்கள்.
Praise Him. We give you all the glory, Lord.
மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம் ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, Amen.
Amen.